உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் 5ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது 6ஆம் அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து 100க்கு 75% வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு 25 முதல் 30% வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
2022 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2022 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரையிலான ராசி பலாபலன்கள். இது சிங்க ராசினருக்குரிய ஐப்பசி மாச பலன்கள். சிங்க ராசி என்று சொல்கின்ற பொழுது மக நட்சத்திரத்தினுடைய முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், பூர நட்சத்திரத்தினுடைய முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், உத்தர நட்சத்திரத்தினுடைய முதலாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் தான் இந்த சிங்க ராசிக்கு சொந்தக்காரர்கள். அவை உங்களுக்கு தான் இந்த பலன்களை கொடுக்க போகிறேன். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலாபலன்கள் உங்களுக்கு அப்படியே போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் பாவம் என்று சொல்வது உங்களுடைய தைரியத்தை பற்றி பேசக்கூடிய அமைப்பு. அதே போல உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பு, பராக்கிரமம், வெற்றி, உங்களுடைய தைரியம், அதே போல உங்களுடைய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள், ஒத்தாசைகள் எல்லாம் பற்றி பேசலாம். அதே போல கலை சம்பந்தமான ஈடுபாடு, கலை சம்பந்தமான தொடர்புகள் இவற்றையெல்லாம் பற்றி பேசக்கூடிய இடம் மூன்றாம் இடம். ஆகவே நிச்சயமாக உங்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுக்கு அமோகமான நன்மைகளை செய்ய போகிறார். பதவி மூலமான நன்மைகள், சத்துருக்களை நாசம் செய்யக்கூடிய அமைப்பு, தேகத்திலே ஏதோ குறைபாடுகள் அல்லது சிக்கல்கள், சுகீனங்கள் எல்லாம் இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது விடுபட்டு நீங்கள் ஆரோக்கிய உடையவராக இப்பொழுது திகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வேன். அதே போல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் அவரும் அமர்ந்திருக்கிறார். ஆகவே பதவிகளும் அதிகாரத்தை உடைய நல்ல பதவிகளை நீங்கள் அடைவீர்கள். இப்பொழுது நீங்கள் சாதாரண பதவி செய்து கொண்டிருப்பதாக, தொழில் செய்து கொண்டிருப்பதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வருகின்ற காலங்களிலே அது அதிகாரமிக்க ஒரு பொறுப்பிலே நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். நிச்சயமாக பல பொறுப்புகள் உங்களுக்கு உங்களை நம்பி ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அதே போல உங்களுடைய செல்வம், செல்வாக்கு இவையெல்லாம் சிறப்பாக அமையப் போகிறது. புகழ் பெறுவீர்கள். கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். இதனால் மூன்றாம் பாவத்தில் அமரக்கூடிய கேது நிச்சயமாக உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதே போல உங்களுடைய வீடு, வாகனம், காணி, பூமி இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து இந்த காலத்தில் திருத்துவீர்கள் அல்லது ஏதாவது செப்பனிடுவீர்கள் அல்லது அது சம்பந்தமான ஏதாவது நடவடிக்கை, ஏதாவது அபிவிருத்தி நடவடிக்கைகள் சம்பந்தமாக நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்வீர்கள். நிச்சயமாக அவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது என்று சொல்லலாம். உங்களுடைய இளைய சகோதரர் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் உறுதுணையாக இருந்து உதவி செய்வார் என்று சொல்லலாம். அதே போல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருப்பது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பாக சொல்லலாம். ஆறாம் பாவம் என்று சொன்னால் ருண ரோக சத்துருஸ்தானம், அதாவது உடல் நோயை பற்றி பேசக்கூடிய, கடனை பற்றி பேசக்கூடிய, பகையாளியை பற்றி, எதிரியை பற்றி பேசக்கூடிய அமைப்பெல்லாம் சொல்லக்கூடிய இந்த ஆறாம் வீட்டிலே சனி பகவான் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு இப்பொழுது எதிரிகள் இல்லை. எதிரிகள் இருந்தாலும் உங்கள் கண்முன்னே நிற்க மாட்டார்கள்.
அந்த அளவுக்கு எதிரியை நாசம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. உடல் நோய்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பயப்படாதீர்கள். அதே போல எதிரிகளெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு பணிந்து நடந்து கொள்வார்கள் என்றெல்லாம் சொல்லலாம். நீங்கள் நினைக்கின்ற எண்ணிய கர்மங்கள் எல்லாம் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்லலாம். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ல் இருக்கிறார். 10ஆம் வீட்டில் இருந்தால் என்ன, பார்த்தால் என்ன, இரண்டுமே திக்பலமாக சொல்லலாம். ஆகவே 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஒரு அரசாங்க சேவையாளராக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக பல சலுகைகளையும் பல வாய்ப்புகளையும் நீங்கள் நிச்சயமாக பெற்றே தீருவீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளையும் அரசாங்கத்தின் வாயிலாக பெறலாம், அல்லது அரசாங்க அதிகாரிகள் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்கள். செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு திடீர் கோபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திடீர் என்று உங்களுக்கு கோபம், திடீர் கோபங்கள் என்பது உங்களுக்கு வரத்தான் செய்யும். கோபத்தை குறைத்துக் கொள்ள பாருங்கள். அவசரத்திலே நீங்கள் எந்த முடிவும் எடுக்க போகாதீர்கள். அவசரத்திலே நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முடிவுகளும் நாசமாகும், விநாசமாகும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய திறமையை கொண்டு, உங்களுடைய சாகசத்தால் நீங்கள் பலரை நீங்கள் சிநேகிதராக ஆக்கிக் கொண்டு அவர்கள் மூலமான நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக பெற்று தீர்வீர்கள் என்று சொல்லலாம். தர்ம சிந்தனை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதனால் நீங்கள் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை முழுக்க பெற்றோராக இருப்பீர்கள் என்று சொல்லுவேன். உங்களுடைய இரண்டாம் வீடு குருவால் பார்க்கப்படுகிறது. இரண்டாம் வீடு என்று சொல்கின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த மூன்றையுமே குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே உங்களுடைய வாக்கு என்று சொல்கின்ற பொழுது வாக்கு பலிதம் ஏற்படும். நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் அந்த விஷயம் நடக்கும். அதே போல கல்வி கற்கின்ற மாணவர்கள், ஆரம்ப நிலை கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். தங்களுடைய கல்வியை முன்னெடுத்து செல்வதற்கு, கல்வியிலே அத்தனை விதமான வெற்றிகளையும் காணுவதற்கு மிக சிறப்பான ஒரு காலமாக சொல்லலாம். நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருவராக இருந்தால் குடும்ப வாழ்க்கையிலே அத்தனை விதமான சுகங்களையும் நன்மைகளையும் நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் மிக சிறப்பாக இருக்க போகிறது. கடந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய பெரிய கடன்கள் எல்லாம் இருந்தால் இந்த காலத்திலே அவையெல்லாம் நீங்கள் சிறப்பாக கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாம். அதே போல உங்களுடைய மூன்றாம் இடம் சனியினால் பார்க்கப்படுகிறது. சனி உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்லலாம். நீங்கள் பராக்கிரமம், சக்தி, தைரியம் இவையெல்லாம் வெற்றி இவையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஒன்றின் பின் ஒன்றாக நீங்கள் பெற்றே தீர்வீர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் மிக ஒரு சிறப்பான ஒரு காலமாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய நான்காம் வீடு செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. நான்காம் இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகின்ற பொழுது புதிதாக நீங்கள் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, வாகனம் விற்பது, வாகனம் வாங்குவது இவையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் இருக்கும் என்று சொல்லுவேன். அதே போல புதன் வந்து உங்களுடைய உங்களுடைய 9ஆம் பாவத்தை பார்க்கிறார். 9ஆம் பாவம் என்று சொல்கின்ற பொழுது அது உங்களுடைய தந்தையை பற்றி பேசுகின்ற இடம், தந்தைக்கும் உங்களுக்கும் இடையிலான தொடர்பை பற்றி சொல்கின்ற இடம், தந்தையினுடைய உறவினர்களால் உங்களுக்கு வரக்கூடிய சலுகைகளை பற்றி பேசக்கூடிய இடம், அதே போல குழந்தைகளால் வரக்கூடிய லாபங்களை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இதன் மூலமான நன்மைகள் எல்லாம் நீங்கள் பெற்றே தீருவீர்கள் என்று சொல்லலாம். இப்பொழுது நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்தால் உங்களுடைய கல்வி சம்பந்தமாக, உயர்கல்வி அல்லது பட்டக்கல்வி சம்பந்தமாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அதற்குரிய அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, வெளிநாட்டில் நீங்கள் போகக்கூடிய அரசாங்கம் கூட உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவிகள் ஒத்தாசைகளும் புரிவார்கள் என்று சொல்லலாம். அதே போல உங்களுடைய 9ஆம் வீட்டை சுக்கிரனும் பார்க்கிறார். சுக்கிரன் பார்க்கின்றபடினால் பல வகையிலும் நீங்கள் சுகங்களையும் சௌக்கியத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்வேன். வெளிநாட்டில் கூட நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு தொழிலை செய்யக்கூடிய, அந்த தொழில் மூலமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீர்கள் என்று சொல்வேன். சரி, இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம் உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் இந்த பலன்கள் எல்லாம் அப்படியே உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்று சொல்லுவேன், நடக்கும் என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு 6ஆம் 8ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தி அமைப்புகள் பாப மாரக தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற இந்த பலாபலன்கள் விரும்பியோ விரும்பாமலோ உங்களுக்கு நடைபெறத்தான் போகிறது. ஆகவே அவ்வாறானவர்கள் நிச்சயமாக இறைவனுடைய அனுக்கிரகத்தை நாடி பெற்றுக் கொள்ள வேண்டும். அதே போல நவக்கிரக பூஜைகள், இறை வழிபாடுகள், புண்ணிய தான தர்மங்கள் இவையெல்லாம் செய்து தங்களுக்கு நேரப்போகின்ற இந்த அசுப பலாபலங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்திலே இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்தில் அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் இருப்பது பெரிய நன்மை இல்லை. 8ஆம் பாவத்தில் இருப்பதால் உங்களுக்கு இரண்டு விதமான நன்மைகள் இருக்கிறது. இரண்டே இரண்டு நன்மைகள் மட்டும்தான். ஒன்று, உங்களுடைய வெளிநாட்டு அமைப்பு, நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதன் மூலமான நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்தது உங்களுடைய ஆயுள் பாவம், 8ஆம் பாவம் என்பது உங்களுடைய ஆயுள் பாவம். ஆகவே ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஆயுள் சம்பந்தமான பாதிப்புகள், சிக்கல்கள், எப்படி பிரச்சனை வந்தாலும் கூட உங்களுடைய ஆயுளுக்கு வாரண்டி கேரண்டி இருக்கிறது என்று சொல்வேன். அதே போல 8ஆம் பாவம் மறுபக்கம் உங்களுடைய அஷ்டமஸ்தானம். ஆகவே இங்கே உயரத்திலிருந்து கீழே விழுதல், நீண்ட நாள் வியாதிகளால் நீங்கள் பாதிப்படைதல், விஷதோஷங்கள், விஷப்பயங்கள், அதே போல கெட்ட செலவுகள், அபகீர்த்திகள், அவமானங்கள், முயற்சிகளிலே தோல்விகள், உங்களுடைய மர்மஸ்தானங்களிலே வரக்கூடிய நோய் சிக்கல் பிரச்சனைகள், வழக்குகளால் சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள், இழுபறிகள் போன்ற நடக்கலாம். நெருப்பினால் அல்லது நீரினால் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். உங்களுடைய உறவினர்களால் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். சில விஷயங்களுக்காக நீங்கள் ஏமாற்றப்படலாம். இவையெல்லாம் பொதுவாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எட்டாம் பாவத்தை ஒரு சுபக்கிரகம் பார்த்தால் இவ்வாறான விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்காக வேண்டி இந்த காலத்தில் நீங்கள் வக்காலத்து வாங்கக்கூடாது. இதற்காக வேண்டியும் நீங்கள் கையெழுத்து போடுவது, வங்கியிலே அவருக்காக வேண்டி நீங்கள் போயிட்டு சாட்சி சொல்லுவது, சாட்சி கையொப்பம் விடுவது, இவையெல்லாம் இந்த காலத்தில் வேண்டாம். இவையெல்லாம் உங்களுக்கு சிக்கலை பிரச்சனையும் தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே போலத்தான் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். மூன்றாம் பாவம் என்று சொல்வது உங்களுடைய தைரியத்தை பற்றி பேசக்கூடிய இடம், அதே போல உங்களுடைய நண்பர்களை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே இந்த காலத்தில் நண்பர்களோடு நீங்கள் செயலாற்றுகின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக செயற்படுங்கள். நண்பர்களால் உங்களுக்கு தகாத விஷயங்கள் எல்லாம் நடைபெறலாம். நண்பர்களால் உங்களுக்கு சில வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். தகாத செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு உங்களை கஷ்டத்தில் போடுவார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கின்றபடினால் உடல் நோய்களை பார்த்துக் கொள்ளுங்கள். பரவக்கூடிய தொற்றக்கூடிய தோல் சம்பந்தமான வியாதிகள், நெருப்பு சூடு சம்பந்தமான வியாதிகள், கேஸ்ட்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள், இரத்த சம்பந்தமான பாதிப்புகள் எல்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு வரலாம். பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனம் ஒரு போராட்ட களமாக இருக்கும். ஆகவே மனதை நீங்கள் சாந்தப்படுத்திக் கொள்வதற்கு தியான பயிற்சிகளை செய்து பழகுங்கள். அதே போல உங்களுடைய ஐந்தாம் இடமானது செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடம் என்று சொல்வது குழந்தைகளை பற்றி பேசக்கூடிய இடம், அரசாங்கத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆகவே ஐந்தாம் இடமானது செவ்வாயால் பார்க்கப்படுகின்ற பொழுது குழந்தைகளால் சில பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளால் நீங்கள் கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட போகிற இந்த காலத்திலே. அதே போல வளர்ந்த குழந்தைகள் இருக்கின்ற பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தை மீது ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளால் சில தேவையற்ற பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். அதே போல புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் புத்திர பாக்கியம் தாமதமாகலாம், அல்லது எபோஷன்ஸ், கருக்கலைவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த காலத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். சனி பகவான் பார்க்கின்ற இடங்களெல்லாம் கெடுப்பார் என்பதுதான் உண்மை. சனி பகவான் பார்க்கின்ற இடங்களெல்லாம் கெடுப்பார், குரு பகவான் பார்க்கின்ற இடங்களெல்லாம் பசுமையாக்குவார். இங்கே சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஆயுள் பாவம். ஆகவே ஆயுள் பாவத்தை செவ்வாய் இந்த சனி பகவான் பார்ப்பது பெரிய நன்மை இல்லை. ஆகவே நீங்கள் வாகனங்களிலே பயணிக்கின்ற பொழுது, ஏறி இறங்குகின்ற பொழுது உங்களுக்கு ஏதோ சில பாதிப்புகள், சிக்கல்கள் ஏற்படலாம். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். வாகனங்களிலே பயணிக்கின்ற பொழுது மிக மிக கவனமாக பயணியுங்கள். நீங்கள் ஒரு வாகன செலுத்துனராக இருந்தால் நிச்சயமாக வாகனத்தை மிக கவனமாக செலுத்த வேண்டும். இதனால் சில எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படலாம். பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய ஒன்பதாம் வீடு சூரியனால் பார்க்கப்படுகிறது. சூரியனால் ஒன்பதாம் வீடு பார்க்கப்படுகின்ற பொழுது தந்தையின் மூலமான சில பாதிப்புகள், சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். அல்லது தந்தையினுடைய சொத்துக்கள் உங்கள் கைவசம் இருந்தால் அதனால் ஏதாவது சில சிக்கல்கள், பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படலாம். அதே போல பெண்களால் சில அவமானங்கள், அபகீர்த்திகளுக்கு நீங்கள் உள்ளாவீர்கள். ஆகவே பெண்களோடு நீங்கள் சேவை செய்கின்ற பொழுது, வேலையாற்றுகின்ற பொழுது கவனமாக சேவையாற்றுங்கள். அவர்களோடு வீண் வாத விவாதங்களுக்கு செல்லாதீர்கள். அதே போல கேலிக்காக கூட நீங்கள் அவர்களோடு எதையும் சொல்லிவிடாதீர்கள். உங்களுக்கு அதனால் பாதிப்புகள், சிக்கல்கள் இந்த காலத்திலே உண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் சிங்க ராசினரே உங்களுக்கு ஐப்பசி மாச பலனாக இருக்கிறது. மற்றொரு ராசி பலாபலன், மாதாந்த ராசி பலாபலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW.